வணக்கம் ஒளையார் அகத்தியர் திருவள்ளுவர் இவர்களெல்லாம் ஒருவர்தான் என்று நாம் கருதிவிடக்கூடாது கூடாது ஒளவையாரிலே பல ஔவையார் இருக்கின்றார்கள் சங்ககால ஓவையார் அதன் பிறகு சிற்றிலக்கிய கால சித்தர் இலக்கிய கால ஓவையார் என்று பல நிலைகளில் ஔவையார் என்ற பெயரிலே பல இலக்கியங்கள் நமக்கு கிடைக்கின்றன அதே போல்தான் அகத்தியர் புராண கால ஓவையார் ராமாயண கால ஓவையார் சங்க கால ஓவையார் சிற்றிலக்கிய கால ஓவையார் சித்தர் கால ஓவையார் அகத்தியர் என்பவரும் பல்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்து வந்திருக்கின்றார் புராண கால அகத்தியர் இராமாயண கால அகத்தியர் சிற்றிலக்கிய கால அகத்தியர் சங்ககால அகத்தியர் அது மட்டுமல்லாமல் சித்தர் இலக்கிய கால அகத்தியர் இப்படி பல்வேறு அகத்தியர்களும் இருக்கின்றார்கள் அனைத்து அகத்தியர்களும் ஒருவர் அல்லர் அதே போல்தான் திருவள்ளுவர் திருவள்ளுவரும் திருக்குறளை இயற்றிய திருவள்ளுவரும் இருக்கின்றார் ஞான வெட்டியான் என்கின்ற சித்தரிலக்கிய நூலை இயற்றிய திருவள்ளுவரும் இருக்கின்றார் எனவே பல்வேறு காலங்களில் ஒளவையார் அகத்தியர் திருவள்ளுவர் பல்வேறு காலங்களில் ஒரே பெயரோடு பல்வேறு இலக்கியங்களை இருக்கின்றார்கள் இவர்கள் அனைவரும் ஒருவர் அல்ல நன்றி